எல்லோருக்கும் வாழ்க்கையில் கனவு இருக்கும், நிறைய கனவுகள் இருக்கும். அந்த கனவுகள்லாம் வந்துட்டு அடையணும் அப்படின்னா சில பேர்னால முடியுது, சில பேர்னால முடியலை. ஏன் அது முடியலை? இதற்கு வந்துட்டு நமக்கு பிரபஞ்ச விதிகள் எப்படி துணை புரியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. ஸோ யூஸ்வலாகவே வந்துட்டு நிறைய நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு டிசைர்ஸ் அண்ட் ட்ரீம்ஸ் வந்துட்டு இருந்துக்கிட்டு இருக்கும். அது சின்ன வயசுலேருந்து பார்த்தோம் அப்படின்னோம்னா அது வாங்கணும், இது வாங்கணும், இது ஆகணும், இந்த மாதிரி ஒரு கரியர் அமையணும், இந்த மாதிரி வந்து ஒரு குடும்ப வாழ்க்கை அமையணும், இப்படியெல்லாம் என்னுடைய ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் இருக்கணும், ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தோடு வந்துட்டு இந்த உலகத்தை சுற்றி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவோ கனவுகள் வந்துட்டு ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் இருக்கும். ஆனால் எல்லாருனாலையும் அந்த கனவுகள் எல்லாற்றையும் அடைய முடியுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஸோ மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த ஒன் பர்சன்ட் ரூல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நூறு பேரில் வந்துட்டு வெறும் ஒரே ஒரு ஆள்னால மட்டும்தான் ஒரே ஒரு ஆள்னால மட்டும்தான் அவங்களுடைய ட்ரீம்ஸை ரியலைஸ் பண்ண முடியும். மீதி தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் பேர் வந்துட்டு அவங்களுடைய ட்ரீம்ஸை ரியலைஸ் பண்ண முடியாமலே வந்துட்டு தன்னுடைய வாழ்க்கையை முடித்து கொள்கிறாங்க. இல்லை ஏனோ தானோன்னு ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்க. இல்லை இங்கே நம்ம சிஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிஸ்டம்னு சொல்லும் போது வந்து அது not just political system, டோட்டலாகவே the living system வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி கரப்டாக தான் இருக்குது. அதில் வந்துட்டு கன்ஃபைன் ஆகிட்டு அது வழியாக வந்துட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஏதோ ஒரு சிலர், எஸ்பெஷலி பாப் ப்ராக்டர் சொல்கிற மாதிரி வந்துட்டு நீ ஒரு மூன்று சதவீதம் பேர், அந்த ஒன் பர்சன்ட் போனதுக்கப்புறம் இன்னொரு மூன்று சதவீதம் பேர் இருக்கிறாங்க. இந்த மூன்று சதவீதம் பேர் அட்லீஸ்ட் முயற்சியாவது பண்ணுறாங்க, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஆட்களுக்காகத்தான் இந்த வீடியோ. நம்ம வந்துட்டு ஈர்ப்பு விதி பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம், ஈர்ப்பு விதி உட்பட்ட பிரபஞ்ச விதிகள் பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம் நம்ம சேனலில். ஆனால் இந்த ஈர்ப்பு விதியை பற்றி பேசும்போது நாம் எப்போவுமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வைப்ரேஷன். அப்போது நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்துட்டு எப்போவுமே ஒரு ஹை வைப் ஸ்டேட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறோம். ஆல்மோஸ்ட் எல்லா சேனலுமே வந்துட்டு எல்லா ஆத்தர்ஸுமே இப்போ வந்துட்டு ஆசிரியர்களுமே ஆசான்களுமே பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஹை வைப் ஸ்டேட்டில் இருக்கணும், குட் வைப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வைப்ரேஷன் அப்படின்னா என்னென்னா நம்மளுடைய ஃபீலிங். நெவில் காடார்ட் சொல்லுவார், ஃபீலிங் is every thing அப்படிப்பார். அப்போது நம்ம விஷுவலைஸ் பண்ணுறதோ இல்லை அஃபர்ம் பண்ணுறதோ இது ரெண்டுமே முக்கியம் கிடையாது. விஷுவலைஸ் பண்ணும் போதும் அஃபர்ம் பண்ணும் போதும் இல்லை வேறு எந்த பயிற்சி செய்யும் போதும் இல்லை பயிற்சி செய்யாமல் இருக்கும் போதும் தினசரி வாழ்க்கையிலையும் சரி, நம்ம எப்படி ஃபீல் பண்ணுறோம், நம்மளுடைய இமோஷன்ஸ், அந்த உணர்வுகள், அதற்குத்தான் முக்கியத்துவம். இப்போ நம்ம சேனலில் வந்துட்டு அண்டமும் பிண்டமும் சீரீஸில் உணர்வுகள் மொழி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோக்கான லிங்க் நான் தரேன். அந்த வீடியோவில் கூட வந்துட்டு இந்த உணர்வுகளுடைய முக்கியத்துவத்தை வந்துட்டு நம்ம எடுத்து சொல்லியிருந்தோம்.
ஏன் வந்துட்டு நம்மளுடைய இந்த எமோஷனல் வைப்ரேஷன்ஸ் அதிகமாக இருக்கணும், எப்போவுமே வந்துட்டு அதிக ஆற்றல் மிக்கதாக இருக்கணும். நான் எழுதின மனம் விரும்பியதை நிகழ்த்தி காட்டுங்கள் புத்தகத்திலையும் சரி, இப்போ எழுதியிருக்கிற ஆதியில் விதிகள் உண்டாயிற்று இந்த புத்தகத்திலையும் சரி, இதை பற்றி நான் வந்துட்டு பேசியிருக்கிறேன். ஸோ அப்ரஹாம் ஹிக்ஸ், அதாவது எஸ்தர் ஹிக்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த ஆசிரியர் வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்துட்டு there is an emotional guidance scale அப்படின்ற உணர்ச்சி ஏணி அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்துட்டு அவங்க சொல்கிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு பயமும் பதட்டமும் நிறைந்ததாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் வந்துட்டு எதிர்மறைகள், அதாவது negative situations will happen, or otherwise we will go down in our life. நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து மேலும் மேலும் கீழே வந்துட்டு போய்கிட்டே இருப்போம். ஏன்னா இதுவும் வந்துட்டு அது இருக்கும். அதே வந்துட்டு மேல் நிலையில் வந்துட்டு ஒரு ஆனந்த நிலையில் இருக்கிறோம், அமைதி நிலையில் இருக்கிறோம், சமாதானத்தோடு இருக்கிறோம் அப்படிங்கிறதுனா அது வந்துட்டு ஹை வைப்ரேட்டிவ் ஸ்டேட். அந்த அந்த ஹை வைப்ரேட்டிவ் ஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்துட்டு நமக்கு நம்ம வாழ்க்கையில் என்ன இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, Abraham Hicks, there is an emotional guidance system, personal emotional guidance system. எப்படி வந்துட்டு நம்ம வாழ்க்கை, நம்ம இப்போ ஒரு வாகனம் ஓட்டுறோம், வெஹிக்கிள் ஓட்டுறோம், வெஹிக்கிள் ஓட்டும் போது அதில் வந்து ஜிபிஎஸ், ஸோ ஜிபிஎஸ்ல வந்துட்டு நம்ம இங்கே இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்த டிஃபைன் பண்ணிட்டோம் அப்படின்னோம்னா அந்த மேப்பில் வந்துட்டு அது காட்டும், இப்படி போகணும் அப்படி போகணும்னு ரூட் காட்டும். அந்த மாதிரி வந்துட்டு நம்ம வாழ்க்கையில் there is a system, emotional guidance system அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அந்த எமோஷனல் கைடன்ஸ் சிஸ்டம் நம்ம இப்போ எங்கே இருக்கிறோமோ அதுக்கும் நம்ம எங்கே போகணுமோ அதுக்கும் இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்துட்டு காட்டுது. அப்போ அது போகக்கூடிய வழிகளை வந்துட்டு காட்டுது. எப்படி காட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, there is a relationship, vibrational relationship between you and your source. அப்போ நம்ம வந்துட்டு சொல்கிறோம், நாம் தெய்வீகத்தின் படைப்பு சிதறல், நம்ம மூலப்பரம்பொருள், டிவைன் சோர்ஸ். அந்த டிவைன் சோர்ஸ்லேருந்து வெளிப்பட்ட அந்த சிறு துகள்கள் தான் நம்ம. இந்த ஆங்கிளை தான் நம்ம வந்துட்டு பேசுகிறோம். அப்போ அப்படி பேசும்போது அப்போ அந்த தெய்வீகத்தன்மை நமக்குள்ள எப்போவுமே உறைந்து இருக்கிறது, எப்போதுமே உறைந்து இருக்கிறது. அது நமக்குள்ள வந்துட்டு வைப்ரேட் ஆகிக்கிட்டே இருக்கு, நம்ம உடலுக்குள்ள இருந்து கொண்டு வைப்ரேட் ஆகிக்கிட்டே இருக்கு. ஆனாலும் இன்னொரு விதத்தில் பார்த்தோம் அப்படின்னோம்னா ஒரு சிங்கிள் இண்டிவிஜுவலாக, அதாவது வந்து நம்ம இந்த பௌதிக பிரிவு, இந்த உடல் எனும் பௌதிக பிரிவு, இந்த வினோத் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது வந்துட்டு இந்த உடல்.
இப்போ நம்ம எதை குறிக்கிறோம்? இந்த உடலைத்தான் வந்துட்டு வினோத்னு குறிக்கிறோம். இந்த உடல்ல இருந்து அந்த உயிர் பிரிஞ்சிடுச்சு அப்படின்னா வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இதற்கு பேர் கிடையாது, இதற்கு வெறும் பேர் வந்துட்டு வெறும் சவம், அவ்வளோதான் இல்லையா? ஓகே, இப்போ இந்த இண்டிவிஜுவல் செல்ஃபுக்குன்னு சொல்லிட்டு இந்த டிசையர்ஸ் இருக்குது, இந்த இண்டிவிஜுவல் செல்ஃபுக்குன்னு சொல்லிட்டு ட்ரீம்ஸ் இருக்குது, கனவுகள் இருக்குது, விருப்பங்கள் இருக்குது, கனவுகள் இருக்குது. இப்போ உள்ள சோர்ஸ் வைப்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு, மேலே வந்துட்டு இந்த ட்ரீம்ஸ் அண்ட் டிசையர்ஸ் இருக்கக்கூடிய இந்த உடலுக்கும் வைப்ரேஷன்ஸ் இருக்குது, தனிப்பட்ட வைப்ரேஷன்ஸ் இருக்குது. இது ரெண்டுமே மேட்ச் ஆகணும், ரெண்டுமே மேட்ச் ஆகணும். ரெண்டும் மேட்ச் ஆகாமல் ஆகும் போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல வந்துட்டு ஒரு விதமான டிஸ்கம்ஃபர்ட் உருவாகுது. இந்த டிஸ்கம்ஃபர்ட் உருவாகும் போது இது ரெண்டு ரெண்டுமே வந்து மேட்ச் ஆச்சு. நீங்கள் நல்லா பாருங்கள், நான் பேசுறது ஈர்ப்பு விதியை பற்றி பேசும்போது நிறைய பேர், இவன் ஒரு சகோதரர் கூட வந்துட்டு கமெண்ட்டில் கேட்டிருந்தாப்புல, நீங்கள் இன்னும் law of அட்ராக்ஷன் வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்கீங்களா சார், வாழ்க்கையை அதை தான் ஓட்டிகிட்டு இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அர்த்தத்தில் சில பேர் அந்த மாதிரி குதர்க்கமாக பேசுவாங்க. பட் உண்மை என்ன அப்படின்னா, வெறும் ஈர்ப்பு விதி என்பது சும்மா வந்துட்டு ஏதோ ஒரு இங்கே வீடியோவில் பேசுறதுக்காகவோ அதுக்காகவோலாம் நான் எடுக்கலை. ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் அவங்க வாழ்க்கையில் தான் விருப்பப்பட்ட விஷயங்களை எல்லா கஷ்டங்களும் கடின பாதைகளையும் தாண்டி அவங்களால பெற முடியும், சந்தோஷம், சமாதானம், சௌ சகல சௌபாக்கியம், நல்லிணக்கத்தோடு கூடிய வாழ்க்கையை வந்து பெற முடியும் அப்படின்ற அர்த்தத்தில் தான் பேசிட்டு இருக்கேன். ஸோ இந்த ஈர்ப்பு விதியில் வந்துட்டு நம்ம இந்த மூலப்பரம்பொருள் அப்படின்ற அந்த விஷயத்தை பற்றி பேசுகிறோம், டிவைன் சோர்ஸை பற்றி பேசுகிறோம். அப்போ அது வந்துட்டு ஹை வைப்ரேட்டிவ் ஸ்டேட்டில் இருக்கும் போது நமக்கு வேணுங்கிற விஷயமெல்லாம் நம்ம நோக்கி ஈர்த்து பெற முடியும், நம்ம ஒரு காந்தமாக மாறுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பேசுகிறோம். இப்போது இந்த மூலப்பரம்பொருளுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய அந்த டிஸ்கம்ஃபர்ட் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த டிஸ்கம்ஃபர்ட்னால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளால் வந்துட்டு அந்த சரியான பாதையில், அதாவது வந்துட்டு பிரபஞ்சத்தின் போக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாதையில் போக முடியாது. ஏன்னா வைப்ரேட்டிவ் ஸ்டேட் கம்மியாயிடும். ஒரு மாதிரி வந்துட்டு நமக்கு நம்ம ஃபீலிங் எல்லாமே உணர்வுகள் மொழி எப்படி ஆகிடும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்ஸ்டெட் ஆஃப் ஒரு சந்தோஷமான ஒரு ஒரு பாதைக்கு பதில் என்ன ஆகிடும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப கஷ்டமாக, எந்நேரமும் கஷ்டம் அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனை வந்துடும். அப்போ நம்ம சொல்கிற மாதிரி ஓகே நம்ம எப்படியாவது ஒன்று வாழ்ந்துட்டு போவோம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கவலை கிடையாது. ஆனால் நல்லபடியாக நமக்கு தேவையான அந்த விஷயங்கள் எல்லாவற்றையும், அப்போது there is a vibrational relationship between where you are and where you want to be அப்படின்றாங்க Abraham Hicks. There is a vibrational relationship between where you are and where you want to be, which is the basis for this emotional guidance system. நீங்கள் என்னவா இருக்கிறீங்க அதற்கும் நீங்கள் என்னவா ஆக விருப்பப்படுறீங்க, இல்லை எது உங்களுக்கு வேண்டுமோ அந்த நிலைக்கும் இடையில் ஒரு வைப்ரேஷனல் ரிலே அதிர்வு உறவு அப்படின்னு தமிழில் வேணால் அதை சொல்லிக்கலாம், வைப்ரேஷனல் ரிலேஷன்ஷிப்பு. அப்போ இது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் நம்ம வேணுங்கிறத பெற முடியாது. ஏன் பெற முடியாது அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப் துண்டிக்கப்படுது. ஆனால் ஒருவேளை, ஏன்னா சோர்ஸ் வந்துட்டு ஹை வைப்ரேட்டிவ் ஸ்டேட்டில் வந்துட்டு இருக்குது. எப்போவுமே மூலப்பரம்பொருள் நமக்கு நமக்குள்ள அந்த தெய்வீகத்தன்மை இருந்தாலும் அது வந்துட்டு ஹை வைப்ரேட்டிவ் ஸ்டேட்டில் வந்துட்டு அதிர்ந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கும் அதுக்கும் அந்த ஃப்ரீக்வன்சி மேட்ச் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தேவையானது வந்து நடக்காது. அதனால தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, as you focus upon your dreams and desires, there comes a harmony or otherwise a discord. ஒன்று, அந்த உங்கள் கனவுகளோடு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு தொடர்பு கொள்ளும்போது, இல்லை உங்கள் கனவுகளை பற்றி நீங்கள் நினைக்கும் போது ஒரு விதமான ஹார்மோனிக், அதாவது வந்துட்டு ஒரு ஒரு பீஸ்ஃபுல் ஃபீலிங், ஹார்மனி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது ஒரு பீஸ்ஃபுல், ஒரு ஒரு அதாவது வந்துட்டு ஆனந்தமான ஒரு ஃபீலிங் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஏற்படலாம். அப்படி இல்லை அப்படின்னா டிஸ்கார்டு ஏற்படலாம், அதில் வந்து துண்டிக்கப்பட்ட ஒரு நிலை ஏற்படலாம். சரி, இப்படி ஏற்படுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்? நீங்கள் ஆஸ் ஃபார் அஸ் உங்களுடைய அந்த வைப்ரேட்டிவ் ஃபீலிங் ஹார்மோனிக் ஃபீலிங்காக இருந்தது அப்படின்னா நீங்கள் உங்கள் கனவு வாழ்க்கையை நோக்கி போய் கொண்டிருக்கிறீர்கள், இல்லை நீங்கள் நீங்கள் விருப்பப்பட்ட விஷயங்கள் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். ஸோ அது நல்ல வைப்ரேட்டிவ் ஃபீல்டில் இருந்து நீங்கள், அதாவது இப்போ உதாரணத்துக்கு பணத்தை பற்றி நினைக்கிறீங்க, அந்த பணத்தை பற்றி நினைக்கும் போது உங்களுக்கு அந்த டிஸ்கார்ட் ஃபீலிங், அதாவது என்கிட்ட பணம் இல்லை, என்னால் இது முடியாது, என்னால் வாழ்க்கையை வாழ முடியல அப்படின்ற மாதிரி ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஃபீலிங் இல்லாமல் அதை நினைக்கும் போது அதை பற்றி ஒன்றுமே இல்லை, அப்படியே பணம் தானே அது வரும், நிச்சயமாக நிறைய பணம் இருக்குது, அதனால தான் அபண்டன்ட் ஃபீலிங் சொல்கிறோம். இந்த மாதிரி ஃபீலிங்லாம் வந்துட்டு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அதை மேலும் மேலும் உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். ஸோ இந்த ஃபீலிங் இதுதான் உங்களுடைய எமோஷனல் கைடன்ஸ் சிஸ்டம். உங்கள் சோர்ஸோடு நீங்கள் தொடர்பு கொள்ளும் போது இந்த டிஸ்கம்ஃபர்ட் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் உங்கள் கனவுகளை உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள், நனவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். இதுக்கு பின்னாடி வந்துட்டு வேற எதுவும் இல்லை, பிரபஞ்சத்தினுடைய சிஸ்டம் தான், பிரபஞ்சத்தினுடைய கட்டமைப்பு தான் இதில் இருக்கிறது. இது இது வந்துட்டு ஒரு சின்ன ஒரு அழகான அறிவியல், ஒரு சயின்ஸு. நீங்கள் நல்லா பாருங்களேன், எல்லாம் நிறைய பணம் பண்ணுறவங்க இல்லை நல்ல நினச்ச மாதிரி ஒரு கனவு வாழ்க்கையை வாழக்கூடிய அந்த ஒன் பர்சன்ட்ல இருக்கக்கூடிய எல்லாரையுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்க இதையெல்லாம் வந்துட்டு அப்படியே விளையாடினாப்புல செஞ்சுட்டு போயிடுவாங்க. இப்போ விளையாடினாப்புல செஞ்சுட்டு போகிறாங்கன்னா என்ன அர்த்தம்? வேறு எதுலேயும் அவங்களுக்கு வந்துட்டு டிஸ்கம்ஃபர்ட் இல்லை, இந்த வைப்ரேஷனல் டிஸ்கார்டு இல்லை அப்படின்னு அர்த்தம். அதே வந்துட்டு யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உடல் மொழி, அவங்களுடைய மன ரீதியான அவங்களுடைய சொல்லாடல்கள், இதெல்லாம் நீங்கள் நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா அந்த டிஸ்கார்டை உங்களால் கவனிக்க முடியும். ஏன்னா அந்த அதிர்வலைகள் டிஸ்கண்டினியூ ஆகிருக்கும். அதாவது ஹை வைப்ரேட்டிவ் ஸ்டேட்டில் இல்லாமல் அவங்க பாட்டுக்கும் ரொம்ப கஷ்டமானதில் இருந்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த வைப்ரேஷனல் ரிலேட்டிவிட்டி, இதை வந்துட்டு அப்ரஹாம் ஹிக்ஸ் எப்படி டேர்ம் பண்ணுறாங்க அப்படின்னா வைப்ரேஷனல் ரிலேட்டிவிட்டி அப்படின்னு டேர்ம் டேர்ம் பண்ணுறாங்க. இப்போ வைப்ரேஷனல் ரிலேட்டிவிட்டினா இதுக்கும் இதுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு தான். அதாவது மூலத்துக்கு இருக்கக்கூடிய அந்த வைப்ரேஷன், நம்ம இண்டிவிஜுவல் செல்ஃப்க்கு இருக்கக்கூடிய வைப்ரேஷன், இது ரெண்டுத்துக்கும் தொடர்பு இருக்கிறது. இந்த தொடர்பு மிஸ் ஆகக்கூடாது. இப்போது சில பேர் கேட்கலாம், சரி சார் பணம் வேணும்னா பணம் இருக்குன்ற நிலையை வந்துட்டு அந்த மாதிரி வைப்ரேட் வைப்ரேஷன் வேணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு வச்சுக்குவோம். என்கிட்ட பணமே இல்லை, எப்படி நான் அந்த ஃபீலிங் கொண்டு வருவேன் அப்படின்னா அந்த இடத்துல தான் வந்துட்டு நம்ம நிறைய பேர் வந்துட்டு தவறு பண்ணிடுறோம். என்னென்னா, என்கிட்ட பணம் இருக்கிற மாதிரியே நீங்கள் நினைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அப்படின்னு வந்துட்டு கோச் பண்ணுறாங்க. அது பணம் இல்லாதப்போ வந்துட்டு அப்படி அது எப்படி நம்மளால் சிந்திக்க முடியும்? இப்போது ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, நம்ம சிந்திக்க வேண்டியது நம்ம பணத்தை குறித்து ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னாலுமே பணத்தினுடைய அடிப்படை எது? அபண்டன்ஸ். அப்போ எது நம்மக்கிட்ட அபண்டன்ஸாக இருக்கோ அதை பற்றி ஃபீல் பண்ணணும். அப்போ வைப்ரேஷனல் ஃப்ரீக்வன்சி இன்க்ரீஸ் ஆகும். எதை பற்றி நம்ம ஃபீல் பண்ணுறோமோ அதை ஃபீல் பண்ணும்போது நமக்கு அபண்டன்ஸ் ஃபீலிங் வருதோ அதை பற்றி சிந்திச்சா போதும். பணம் இல்லை அப்படின்னா அது இல்லாத விஷயத்தை பற்றி நம்ம வந்துட்டு இப்போதைக்கு யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்மக்கிட்ட நிறைய வந்துட்டு திறமைகள் இருக்குது. இந்த திறமைகளை வந்துட்டு இப்போ பயன்படுத்தினா நிறைய பணம் வரும்னு தெரியுது. ஸோ அது மேலேயே ஃபோக்கஸ் வைக்கலாம். அப்போ நம்ம focus, we are free to choose our direction of focus. அப்போ நம்ம எதில் வந்துட்டு கவனம் செலுத்த வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய கெப்பாசிட்டியில் இருக்கக்கூடிய நாம் எதை தீர்மானிக்கணும் அதைத்தான் தீர்மானிக்கணும். அதைத்தான் அதை அந்த ஒரு பர்டிகுலர் எதை வந்துட்டு நம்ம வந்து க கவனம் செலுத்தணும் அப்படின்ற விஷயத்தில் மட்டும்தான் நம்ம வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணணும். அப்போ ஓகே, இப்போது என்கிட்ட இது இருக்குது, இல்லை என் என்கிட்ட வந்துட்டு ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எங்கள் வீட்டில் வந்துட்டு நிறைய தோட்டம் இருக்குது, ஐ மீன் தோட்டம் இருக்குது, தோட்டத்தில் நிறைய மரங்கள் இருக்குது, கனி காய் காய்கனிகள் கொடுக்குது. ஸோ பணம் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க இப்போ என்கிட்ட இது இருக்குது, இதை வைத்துக்கொண்டு நான் வந்துட்டு போய் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கலாம். சரி, அதுக்கு அடுத்தது அப்படி இல்லை, நான் ஒரு தொழில் செஞ்சு அதில் பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறேன். அப்போ நீங்கள் இன்கேஸ் இப்போ உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு உங்களுடைய கல்வி என்னவோ அதை பற்றி நினைத்து, ஓகே நான் மாஸ்டர்ஸ் டிகிரி இதில் வாங்கியிருக்கிறேன், இதை வைத்துக்கொண்டு என்னுடைய தனிச்சிறப்புகள், சரி கல்வியெல்லாம் விட்டுருங்க, எனக்கு வந்துட்டு ஒரு படைப்பு திறன் இருக்குது, இந்த படைப்பு திறன் மூலமாக என்னால் பணம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எதை பற்றி நம்ம நினைக்கல. இவ்வளோ எக்ஸாம்பிள்ஸை நான் சொன்னதுக்கு ஒரே ஒரு ரீசன், நம் பணம் இருக்கிறது அப்படின்னு நம்பி ஒரு டிஸ்கார்டை உருவாக்குறத விட எது இருக்குதோ அதை பற்றி நினைக்கும் போது நமக்கு ஒரு ஃபீலிங் உருவாகுது பார்த்தீங்களா?
எதையெல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை பற்றியெல்லாம் நினைக்கும் போது நமக்கு வந்துட்டு அந்த வைப்ரேட்டிவ் ஃபீலிங் ஹையாக உருவாகணும். அப்போது அந்த உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய எமோஷனல் கைடன்ஸ் சிஸ்டம் காட்டுது அப்படின்னா நீங்கள் சரியான பாதையில் பயணித்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். அப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய emotional guidance system always available at your disposal. உங்கள் கையில் அது இருந்துக்கிட்டே இருக்குது. எப்போவாவது ஒருக்க ஒரு பாதையில் நீங்கள் போகும்போது இந்த வைப்ரேஷனல் ரிலேட்டிவிட்டி இதை பற்றி யோசிங்க. இன்கேஸ் அப்படி பாதையில் போகும்போது ஒரு டிஸ்கனெக்ட் தோணுதா, கண்டிப்பாக நீங்கள் என்ன தான் ஜிபிஎஸ் போட்டு வண்டியில் போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலுமே திடீர்னு ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன டீவியேஷன் வரும். அந்த டீவியேஷன் வரும் போதெல்லாம் ஒருவேளை ஐயோ டீவியேட் ஆகிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிஸ்டத்தை பேஸ் பண்ணி மறுபடி பாதையில் வந்து இணைந்து கொள்ளுங்கள். இல்லை திடீர்னு நீங்கள் வந்துட்டு பாதை மாற்றி பயணம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிருந்தா கூட நீங்கள் போகும் இடம் இல்லை நீங்கள் போக வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைத்த இடத்திற்கு சரியாக போய் கொண்டிருக்கிறீர்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த எமோஷனல் கைடன்ஸ் சிஸ்டத்தை வந்துட்டு யூஸ் பண்ணி நீங்கள் போக முடியும். அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும்போது உங்களுடைய கனவுகள் கண்டிப்பாக நனவாகும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். மேலும் இது போல் நல்ல வீடியோக்களோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.